வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய முக்கிய அப்டேட் தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். என்ன சீரியலை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா மகாநதி சீரியல். மோதல்ல ஆரம்பித்த சண்டை காதல்ல போய் தான் முடியும் என்று சொல்வார்கள். அந்த வகையில விஜய் ஆரம்பத்தில் ரகடுபாயாக இருந்தாலும் தற்போது காவிரி இல்லாமல் ஒரு நொடி கூட இருக்க முடியாது என்று சொல்லும் அளவுக்கு லவ்வர் பாயாக மாறிவிட்டார். அதே மாதிரி தான் காவேரி மனதிற்குள் விஜய் நுழைந்து விட்டார். ஆனா காதலை எப்படி விஜயிடம் சொல்ல என்று ஒரு தயக்கத்துடனே இருந்து வந்தார். இந்த நேரத்துல ஜமுனா செய்த காரியம் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் கெடுத்து விட்டது. நவீனுக்கு ஜமுனா மீது எந்த விருப்பமும் இல்லாமல் இருந்தாலும் காவேரி குடும்பத்தின் கனவை நிறைவேற்றும் விதமாக ஜமுனா நல்லா படித்து மார்க்ஸ் வாங்கினால் தான் ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷப்படுவார்கள் என்பதனால் நவீன் அவ்வப்போது ஜமுனாவிடம் பேசிக் கொண்டிருந்தார். ஆனா இதை தவறாக புரிந்த ஜமுனா நவீன் மீது ஆசைப்பட்டு காதலிக்க ஆரம்பித்து விட்டார். இதை புரிந்து கொண்ட நவீன் இதற்கு மேலேயும் வளர்ந்து விட்டால் சரியாகாது என்று ஜமுனாவை விட்டு விலக ஆரம்பித்தார். ஒரு கட்டத்துக்கு மேல ஜமுனா செய்த டார்ச்சரால் நவீன் மனதில் காவிரி தான் இருக்கிறார் என்பதை போட்டுடைத்து விட்டார். அத்துடன் என்னை தேடி காவேரி வருவாள் என்று சொல்லிய நிலையில் ஜமுனா தற்போது காவேரி மற்றும் நவீனை தவறாக புரிந்து கொண்டு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திவிட்டார். இதை பற்றி நவீனிடம் கேட்ட காவேரிக்கு கடைசியில தெரிய வந்தது விஜய்க்கு நம் மீது விருப்பம் இல்லை என்பதுதான். இதனால ஒட்டுமொத்தமாக நொறுங்கி போன காவேரி கொஞ்சம் கொஞ்சமாக விஜயை விட்டு பிரிய நினைக்கிறார். ஆனா காவேரி மீது விஜய் தீராத காதலை வைத்து பொக்கிசமாக லவ் பண்ணி வருகிறார். எந்த சூழ்நிலையிலும் காவிரியை நான் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டேன். அவள் இல்லாத ஒரு நொடி கூட என்னால் நினைத்து பார்க்க முடியாது. கொஞ்ச நேரம் அவளுடைய வீட்டுக்கு போனாலே என்னால இங்க தனியாக இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பைத்தியமாக இருக்கிறேன் என்று விஜய் புலம்பிக் கொள்கிறார். அத்துடன் காவிரியின் பிறந்த நாள் வருவதால் ஒரு வீடை பரிசாக கொடுக்கலாம் என்று பிளான் பண்ணிவிட்டார். அத்துடன் அந்த வீட்டில சாவி கொடுக்கும் பொழுது பிறந்த நாள் பரிசாக காதலையும் சொல்லி உண்மையான மனமொத்தும் தம்பதிகளாக வாழலாம் என்று விஜய் முடிவெடுத்து வைத்திருக்கிறார். ஆனா இதற்குள்ள ராகினி மற்றும் ஜமுனா எந்தவித பிரச்சனையும் பண்ணாமல் இருந்தால் எல்லாம் சுமூகமாக நடக்கும். அதே நேரத்தில் வெண்ணிலா மற்றும் நவீனால் ஏற்பட போகும் குளறுபடிகளால விஜய் மற்றும் காவிரி என்னெல்லாம் அவஸ்தைப்பட போகிறார்களோ என்பது தெரியவில்லை. ஆனாலும் இவர்களுடைய காதல் உண்மையாக இருப்பதால் கடைசி வரை ஒன்றாக இருந்து எல்லா பிரச்சனையும் சரி செய்து விடுவார்கள். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.